mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. பிறந்த வீடு மூன்றாம் பகுதி. வைரமாலை கிடைச்சதுக்கு அப்புறமா அந்த வீட்ல எல்லாருக்குள்ளாரையும் இருக்கிற அன்பு அதிகமாச்சு. சுஜாதாவுக்கு பொறாமையெல்லாம் போய் கோமலி மேல நல்ல மரியாதையும் வந்துச்சு. அப்படி சூரியகாந்தம் அவங்களுடைய ரெண்டு பொண்ணுங்களையும் ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. சுஜாதா பிறந்த வீட்டுக்கு வந்த அந்த ஒரு வாரமும் முடிஞ்சு போச்சு. கடைசியில் அவ கிளம்புற நாளும் வந்துருச்சு. வீட்டுல இருக்கிற எல்லாருடைய முகத்திலையும் அந்த கவலை தெரிஞ்சுது. அன்னைக்கு காலையில அந்த வீடு முழுக்க தெரியாத ஒரு அமைதியால நிறைஞ்சு போச்சு. சுஜாதா, எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டியாமா? உங்க மாமனாருக்கும் மாமியாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு மைசூர் பாக் செஞ்சு வச்சிருக்கேன், அதை எடுத்து வச்சுக்கோ. டிரைவரை வண்டியை வேகமா ஓட்ட வேண்டான்னு சொல்லு, பொறுமையா ஓட்டிக்கிட்டு போய் பத்திரமா போக சொல்லு. சரிம்மா, இந்த தடவை பிறந்த வீட்டுக்கு வந்ததுல எனக்குள்ள நிறைய மாற்றம் வந்திருக்கு. முக்கியமா நீ, கோமலி, அப்பா, ராஜேஷ் எல்லார பத்தியும் நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். உங்க எல்லாராலையும் என் வாழ்க்கையில நிறைய மாற்றமும் வந்திருக்கு. உடனே போய் தான் ஆகணுமா அண்ணி? நீங்க வீட்ல இருந்தா வீடே கலகலப்பா இருக்கும். நாம ரெண்டு பேரும் நேத்து விளையாடின விளையாட்டை முழுசா முடிக்கவே இல்லை. அதுக்குள்ள திடீர்னு இன்னைக்கு வீட்டுக்கு போறேங்கிறீங்க. அந்த விளையாட்டை யார் விளையாடுறது? இருக்கணும்னு எனக்கும் இருக்கு கோமலி. ஆனா அங்க நிறைய வேலை இருக்குல்ல. நான் மறுபடியும் இன்னொரு நாள் வரேன். அடுத்த தடவை நான் வரும்போது உனக்கு பிடிச்ச மாதிரி வளையல் வாங்கிட்டு வந்து கொடுக்கறேன். அதோட இந்த நெக்லஸையும் சேர்த்து போட்டா ரொம்ப அழகா இருக்கும். இந்த நெக்லஸ் எப்பவுமே உன் கழுத்துலயே இருக்கட்டும். ஹலோ, ஆ அத்தை சொல்லுங்க. இதோ இப்பதான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன். என்னாச்சு? அப்படியா? ஆனா அத்தை, எதுக்கு இவ்வளவு அவசரமா? பூஜை வேலையெல்லாம் நான் வந்து பார்த்துப்பேன்ல. நான் இல்லையா? ஓ சரிங்க அத்தை. ஃபோன் பேசி வச்சதுக்கு அப்புறமா சுஜாதாவோட முகமே வாடி போச்சு. கொஞ்ச நெஞ்சம் இருந்த சந்தோஷமும் ஒரு நொடியில மறைஞ்சு போயிடுச்சு. அத பார்த்து வீட்ல இருக்கிற எல்லாரும் என்னவோ ஏதோ அப்படின்னு நினைச்சாங்க. என்னாச்சு சுஜாதா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? உங்க அத்தை என்ன சொன்னாங்க? ஏதோ பதட்டமா பேசிக்கிட்டு இருந்த போல. ஒன்னும் இல்லம்மா, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை எங்க வீட்ல ஏதோ பூஜையாமா, சொந்தக்காரங்க எல்லாரையும் வர சொல்லிட்டாங்களாமா. அதான் என்னை இப்பவே கிளம்பி வான்னு சொல்றாங்க. அதனால என்ன அண்ணி, இதுல பதட்டப்படுறதுக்கு என்ன இருக்கு? நீங்க எப்படியும் கிளம்பிதானே நிக்கிறீங்க. அது இல்ல கோமலி, நம்ம வீட்ல எல்லாரையுமே அவங்க பூஜைக்கு வர சொல்லி சொல்றாங்க. அதுலயும் முக்கியமா அம்மா வந்து பூஜைக்கான வேலை எல்லாத்தையுமே அவங்களே பார்க்க சொல்றாங்க. உங்க அம்மா பெரியவங்க, அவங்களுக்கு அனுபவம் இருக்கு, அவங்க வந்தா பூஜையை சரியா செய்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன வர சொன்னாங்களா? எதுக்கு? அதான் அந்த வீட்டோட மருமக நீ இருக்கல, அப்ப எல்லாத்தையும் பொறுப்பா நீ செய்ய போற. கல்யாணமாகி பத்து வருஷம் ஆனாலும் இன்னும் அவங்களுக்கு உன் மேல நம்பிக்கை வரலையா?
அதை தாமா நானும் சொன்னேன். நான் இருக்கேனே அத்தை, நான் பாத்துக்க போறேன்னு சொன்னா உனக்கு பூஜையை பத்தியெல்லாம் எதுவும் தெரியாது. பூஜை பொறுப்பை உன்கிட்ட ஒப்படைச்சிட்டு என்னால நிம்மதியா இருக்க முடியாது. உனக்கு பூஜை பாத்திரத்தை எது எங்க வைக்கணும் அப்படின்னு தெரியாது. போன வருஷம் வரலட்சுமி விரதத்துக்கு கலசத்தை எந்த பக்கம் வச்சா சரியா இருக்குன்னு கூட உனக்கு தெரியல அப்படின்னு என்ன ரொம்ப அவமானப்படுத்துறாங்கம்மா. ஐயோ, அப்படியே சொன்னாங்க. அவங்களுக்கு உங்க மேல நம்பிக்கை இல்லாம இல்ல அண்ணி. எனக்கு தெரிஞ்சு பூஜையை சரியா நடத்தணும் அப்படிங்கிற பயம்தான் இப்படி பேச வைக்குது. அப்படி இல்ல கோமலி, கல்யாணமாகி இத்தனை வருஷம் ஆனாலும் என்ன வெளியாள் மாதிரி தான் நடத்துறாங்க. எப்பவும் ஏதாவது ஒரு குறைய சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பார்வையில என்னைக்குமே நான் அந்த வீட்டோட ஆளா ஆக முடியாது. அதனாலதான் ஒவ்வொன்றுத்துக்கும் எங்க அம்மாவை அவங்க கூப்பிடுறாங்க. அவங்க எப்பவுமே என்ன கஷ்டப்படுத்துறது, என் பிறந்த வீட்டோட மானத்தை வாங்குறது, அது எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. பொண்ணு கவலைப்படுறத பார்த்து சூரியகாந்தத்துக்கு மனசெல்லாம் வலிச்சுது. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தன் மருமகளான கோமலிய அவங்க அப்படிதான் கஷ்டப்படுத்தினாங்க. அதை நினைச்சு அவங்க ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க. கவலைப்படாதம்மா, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஆனா ஒரு தடவை உங்க அத்தையோட இடத்துல இருந்து யோசிச்சு பாரு. அவங்க வயசானவங்க, அவங்களுக்குன்னு நிறைய பழக்க வழக்கம் எல்லாமே இருக்கும். அத உடனே அவங்களால மாத்திக்க முடியாது இல்லையா? அதுக்குன்னு என்னை நம்பி எந்த வேலையும் கொடுக்கல அப்படின்னா நான் எப்படிம்மா எல்லாத்தையும் கத்துக்கிறது? எனக்குன்னு ஒரு அடையாளம் எப்ப கிடைக்கும்? எப்பவுமே ஏதோ தெரியாதவளாவே இருக்கணுமா? உண்மைதான். ஆனா அடையாளத்துக்காக அவங்க கிட்ட சண்டை போட முடியாது இல்லையா? நாம பொறுமையா தான் இது எல்லாத்தையும் சம்பாதிக்கணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோமலியை கூட நான் இதே மாதிரி தானே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்தேன். அவ செய்யற வேலை சரியா இல்லைன்னு குறையா சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனா அவ எனக்கு புரிய வச்சு இப்போ ஜெயிக்கலையா? அந்த மாதிரி நீயும் பொறுமையா புரியவை.
ஆமாம்மா, உங்க அம்மா சொல்றது உண்மைதான். பெரியவங்கள மாத்துறது ரொம்ப கஷ்டம். நமக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கும் பிடிச்ச மாதிரி திறமையா குடும்பத்தை நடத்தணும். ஒருவேளை கோவப்பட்டா நம்ம வாழ்க்கையே வீணா போயிடும்.
அண்ணி, இதுக்கு என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. நீங்க சரின்னு சொன்னா அந்த யோசனைய நான் சொல்றேன். என்ன கோமலி அது? என்னவா இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருந்தா சொல்லு. நீங்க முதல்ல உங்க அத்தைக்கு ஃபோன் பண்ணி நீங்க சொன்ன மாதிரியே எங்க அம்மாவை நான் கூட கூட்டிக்கிட்டு வரேன், அவங்க வந்து எல்லா வேலையும் பார்த்துப்பாங்கன்னு சொல்லுங்க. அப்போ அவங்க சந்தோஷப்படுவாங்க. அது எப்படி நீ முதல்ல வந்து நின்னுக்கிட்டு இருக்க, மறுபடியும் எங்க அம்மா கிட்ட தான் எல்லா வேலையும் செய்ய சொல்லி சொல்ல சொல்ற. அப்போ நான் எந்த வேலையும் செய்ய முடியாதா? ஐயோ அண்ணி, நான் சொல்ல வர்றத முத கேளுங்க. அத்தை உங்க வீட்டுக்கு உங்க கூட வருவாங்க. ஆனா அங்க எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க. பக்கத்திலேயே உக்காந்துக்கிட்டு எல்லா வேலையும் உங்களை செய்ய சொல்லுவாங்க. அதாவது வேலையை கத்து கொடுக்கறது அத்தை, செய்ய போறது நீங்க தான். அப்போ உங்க அத்தை வந்து கேட்கும்போது சுஜாதாவுக்கு நான் தான் எல்லாத்தையும் கத்து கொடுக்கறேன், என் பார்வையில அவ எல்லாத்தையுமே சரியாதான் செய்வா, இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு இப்படி கத்து கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு அத்தை சொல்லுவாங்க.
இது மூலமா நமக்கு ரெண்டு லாபம் கிடைக்கும். அது என்னன்னா, ஒண்ணு உங்க அத்தை விருப்பப்பட்டபடி பூஜை நல்லபடியா நடக்கும். இன்னொன்னு எல்லா வேலையும் நீங்க தான் செஞ்சீங்க அப்படிங்கறதுனால சொந்தக்காரங்க முன்னாடி உங்களுக்கு ஒரு அடையாளமும் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, அப்ப உங்க அத்தைக்கு உங்க மேல நம்பிக்கையும் வரும். கோமலி சொன்ன அந்த ஐடியா எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. முக்கியமா சுஜாதாவோட முகத்துல ஒரு சந்தோஷம் தெரிஞ்சுது. அவளுடைய பிரச்சனைக்கு நல்ல பரிகாரம் தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவ ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. நீ சொன்ன யோசனை ரொம்ப நல்லா இருக்கு கோமலி. நீ எனக்கு தங்கச்சி மாதிரி. என் பிரச்சனைக்கு ரொம்ப பெரிய தீர்வை கொடுத்துட்ட. இத என்னால மறக்கவே முடியாது. அப்பாடா, இப்பதான் என் மனசுக்குள்ள இருந்த பெரிய பாரமே இறங்குன மாதிரி இருக்கு. பாத்தியா என் மருமக எவ்வளவு புத்திசாலின்னு. சரி நீ போமா, உன் பின்னாடியே உங்க வீட்டுக்கு நான் வரேன். உன்னோட புகுந்த வீட்டுல நீ தலை நிமிர்ந்து நடக்கிற மாதிரி நான் செய்யறேன். நீ எதை பத்தியும் நினைச்சு கவலைப்படாத.
அக்கா, நீ ஒன்றும் கவலைப்படாத. அம்மாவும் கோமலியும் உனக்கு எப்பவுமே துணையா இருப்பாங்க. நீ எதை பத்தியும் யோசிக்காத, நிம்மதியா கிளம்பு.
புது உற்சாகத்தோட சந்தோஷமா சுஜாதா அவருடைய புகுந்த வீட்டுக்கு கிளம்புனா. சொன்ன மாதிரியே சுஜாதா போனதும் பின்னாடியே சூரியகாந்தமும் சுஜாதாவோட வீட்டுக்கு போனாங்க. கோமலி போட்டு கொடுத்த திட்டத்தின்படி சூரியகாந்தம் பூஜையை எப்படி செய்யணும் அப்படின்னு சுஜாதாவுக்கு கத்து கொடுக்க கொடுக்க சுஜாதா தான் அந்த பூஜைக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் செய்ய ஆரம்பிச்சா. அதை பார்த்து சுஜாதாவோட மாமியாருக்கு ஆச்சரியமும் ஆனந்தமும் ரெண்டுமே வந்துச்சு. ஹலோ அண்ணி, எப்படி இருக்கீங்க? பூஜை நல்லபடியா நடந்துச்சா? ஆமா, அத்தை நல்லா இருக்காங்களா? பூஜை நல்லபடியா முடிஞ்சது கோமலி. எல்லாத்துக்கும் காரணம் நீதான். எங்க மாமியார் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. வந்த சொந்த பந்தத்துக்கு முன்னாடி என் மருமக ரொம்ப திறமைசாலி, அவ தான் பூஜைக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சா, எந்த ஒரு குறையும் இல்லாம நல்லபடியா செஞ்சிருக்கிறதா பாராட்டினாங்க. சொந்த பந்தத்துக்கு முன்னாடி என்ன மொத தடவையா எங்க மாமியார் புகழ்ந்து பேசினாங்க. அதை கேட்டப்போ எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சுன்னு தெரியுமா? இப்ப எது செய்யணும்னாலும் என்னையே செய்ய சொல்றாங்க எங்க மாமியார். பாத்தியா கோமலி, என் பொண்ணு அவளுடைய மாமியாரோட இதயத்தை ஜெயிச்சிட்டா. எல்லாத்துக்கும் காரணம் நீதான். நீ சொன்ன மாதிரி எல்லாத்தையும் பண்ணோம். சுஜாதா எந்த சின்ன வேலை செஞ்சாலும் ஆஹா ரொம்ப நல்லா செஞ்சிருக்க, அப்படியே என்ன மாதிரியே செஞ்சிருக்கேன்னு நான் புகழ்ந்தேன். அதை பார்த்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம் அத்தை. நீங்க கத்து கொடுக்க கொடுக்க அண்ணி எல்லா வேலையும் செஞ்சிருவாங்கன்னு எனக்கு தெரியும். அன்னைக்கு அவங்க வீட்டுல எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தங்களும் இன்னொருத்தங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு வாழ்ந்தா அந்த குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க நிரூபிச்சிருந்தாங்க. ஒரு நாள் சூரியகாந்த கோமலி ரெண்டு பேருமே சமையல் அறையில சமைச்சுக்கிட்டே சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இத பாத்துக்கிட்டு இருந்த ராமாராவுக்கு இந்த குடும்பம் இப்பதான் முழுமையடைஞ்சிருக்கு அப்படின்னு தோணுச்சு. அவரு சந்தோஷப்பட்டாரு.
அப்படி அந்த குடும்பமே சந்தோஷமா இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ராஜேஷ் அன்னைக்கு ஆபீஸ்ல இருந்து கொஞ்சம் லேட்டா தான் வீட்டுக்கு வந்தான். அன்னைக்கு அவன் கொஞ்சம் குழப்பத்தோட தான் இருந்தான். அவனுடைய முகத்துல இருக்கிற ஒரு குழப்பத்தை பார்த்து கோமலி அவன்கிட்ட இப்படி கேட்டா, என்னங்க என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? ஆ, ஏதாவது பிரச்சனையா?
ம் பிரச்சனை எதுவும் இல்லை கோமலி. இது ஒரு நல்ல வாய்ப்பு, நம்ம எல்லாருக்கும் முக்கியமான வாய்ப்பு.
என்னடா ராஜேஷ், என்ன சொல்ல வர? எங்களை பதட்டமாக்காம சொல்ல வந்ததை சீக்கிரமா சொல்லு.
அம்மா, எங்க கம்பெனியிலிருந்து சென்னையில ஒரு புது பிரான்ச் ஓபன் பண்றாங்க. அதுக்கு என்ன பிரான்ச் ஹெட்டா ப்ரொமோஷன் கொடுத்து அனுப்புறாங்க. அட, இது நல்ல செய்தி தானடா. என் புள்ள இவ்வளோ பெரிய ஆளாகிறானா அது சந்தோஷப்பட வேண்டிய செய்தி தானே. ஆமாப்பா, ஆனா அதுக்கு நாங்க இங்கிருந்து சென்னைக்கு போக வேண்டியது இருக்குமே.
அந்த வார்த்தையை கேட்ட உடனேயே எல்லாருமே அமைதியாயிட்டாங்க. சூரியகாந்தத்துடைய முகத்துல இருந்த சந்தோஷம் மறைஞ்சு போயிடுச்சு. கோமலிக்கும் என்ன பண்றது அப்படின்னே புரியல. அப்பதான் அவளுடைய கொடுமையான மாமியார் நல்ல தாயா மாதிரி அவளை நல்லபடியா பாத்துக்கிட்டு இருந்தப்போ அவங்கள விட்டுட்டு போறதை நினைச்சு அவ ரொம்பவும் கவலைப்பட்டா. என்னடா சொல்ல வர? அப்படின்னா இந்த ஊரு நாங்க எங்க எல்லாரையும் விட்டுட்டு நீ போக போறியா?
அப்படி இல்லம்மா, வேலையில முன்னேற இது ஒரு நல்ல வாய்ப்பு. மறுபடியும் இதே மாதிரி வாய்ப்பு கிடைக்காது.
அப்படின்னா உன்னோட வளர்ச்சிக்காக பெத்த அப்பா அம்மாவை விட்டுட்டு போற அளவுக்கு வந்துட்டியா? அப்படி நினைக்காதீங்க அத்தை, அவருடைய எண்ணம் அது இல்ல. ஆனா அவருடைய வாழ்க்கையில வளர்ச்சிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? எனக்கு எந்த வளர்ச்சியும் வேண்டாம். என் புள்ள என் மருமக என் கண்ணுக்கு முன்னாடி இருந்தாலே போதும். இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். நீங்க ரெண்டு பேரும் எங்கேயும் போகவும் கூடாது.
சூரியகாந்தம், கவலைப்படாத. அவன் சொல்றதையும் கொஞ்சம் கேள. அவன் வாழ்க்கைய பத்தியும் நாம கொஞ்சம் யோசிக்கணும் இல்ல?
எதிர்காலங்கிறது அப்பா அம்மாவை விட்டுட்டு போறதா? ஏன் நம்மள நல்லபடியா பாத்துக்க வேண்டிய பொறுப்பு அவன்கிட்ட இல்லையா?
அம்மா, நீ கவலைப்படாதம்மா. உன்னையும் அப்பாவையும் நல்லபடியா பார்த்துக்க வேண்டியது என்னோட கடமை. அதனால தான் இந்த ஆஃபருக்கு ஓகே சொல்லலாமா நோ சொல்லலாமான்னு யோசிக்கிறேன். இதை பத்தி கோமலி கிட்ட பேசி ஒரு முடிவெடுக்கலான்னு தான் இருக்கேன்.
அன்னைக்கு ராத்திரி யாரும் சரியா சாப்பிடக்கூட இல்ல. அவங்கவுங்க ரூமுக்குள்ள போய் எல்லாரும் அமைதியா தான் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. சூரியகாந்தத்துக்கு அவங்க புள்ளையும் மருமகளும் அவங்கள விட்டுட்டு போறதுல சுத்தமா விருப்பமே இருக்கல. என் புள்ள என்னை விட்டு விலகி போறான் அப்படின்னு அவங்களுக்குள்ள பயம் உருவாச்சு. இது எல்லாத்தையுமே கோமலியும் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தா. அவளுக்கும் தான் மாமனார் மாமியார் ரெண்டு பேரையும் விட்டுட்டு போறதுல சுத்தமா விருப்பமே இருக்கல. அடுத்த நாள் காலையில கோமலி சூரியகாந்தம் ரெண்டு பேருமே சமையலறையில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் ஒருத்தவங்களோட இன்னொருத்தங்க பேசிக்கல. ஆனா அந்த அமைதி கோமலிக்கு சுத்தமா பிடிக்கல.
அத்தை, தயவு செஞ்சு இப்படி பேசாம அமைதியா இருக்காதீங்க அத்தை. நீங்க அமைதியா இருக்கிறது இந்த வீட்டுக்கு சுத்தமா செட்டே ஆகாது. நீங்க எப்பவுமே ஏதாவது கலகலப்பா பேசிக்கிட்டே இருக்கணும். உங்களை மீறி நாங்க எதையுமே செஞ்சிட மாட்டோம். அவரு இந்த ப்ரமோஷன் வேண்டான்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவனுடைய வளர்ச்சிய நான் தடுக்கிறேன் அப்படின்னு நீங்க எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க இல்ல? ஐயோ, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல அத்தை. அவர் மேல வச்சிருக்கிற பாசத்தினாலதான் நீங்க அப்படி சொல்றீங்கன்னு எங்க எல்லாருக்குமே தெரியும். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சுஜாதா அண்ணியோட விஷயத்துல நீங்க எவ்வளவு நல்லபடியா யோசிச்சு ஒரு முடிவு எடுத்தீங்க. அவங்க அவங்க மாமியார் வீட்டுல ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்க தவிச்சிங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது உங்க புள்ளையோட விஷயத்துல ஏன் இப்படி இருக்கீங்க? பொண்ணுங்கிறவ கல்யாணத்துக்கு அப்புறமா இன்னொரு வீட்டுக்கு போயிடுவா. ஆனா புள்ளைங்கிறவன் அப்படி இல்லைல்ல, அவன் எங்க கூட தானே இருக்கணும். தனியா போயிட்டா அன்பு பாசம் இல்லாம போயிடுமா என்ன? அண்ணி வேற வீட்டுக்கு போனாலும் உங்க மேல பாசத்தோட தானே இருக்காங்க. அதே மாதிரி தான் உங்க புள்ளையும். நாங்க சென்னைக்கு போனாலும் கூட எங்க மனசெல்லாம் இங்க தான் அத்தை இருக்கும். உங்க புள்ளை எப்பவுமே ஒரு நல்ல இடத்துக்கு வரணும். அப்படி அவர் ஒரு நல்ல இடத்துக்கு வந்து நல்ல வாழ்க்கைய வாழ்ந்தா தானே பெத்தவங்களா அதை பாக்குறதுக்கு உங்களுக்கும் கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கோமலி சொன்ன வார்த்தைகள் சூரியகாந்தத்துக்கு ஆமா உண்மைதான் அப்படின்னு தோணுச்சு. உண்மைதான், பொண்ணு வெற்றி அடையணும் அப்படின்னு நினைக்கிற நாம புள்ளைய மட்டும் ஏன் தோக்கடிக்க நினைக்கிறோம்? புள்ளையும் வாழ்க்கையில வெற்றி அடைய வேண்டாமா? அவனை வெற்றி அடைய வைக்கணும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணாங்க. நீ சொல்றது உண்மைதான் கோமலி. என்னோட அன்பு, என்னுடைய பயம் அவனுடைய வளர்ச்சியை எக்காரணத்தை கொண்டு தடுக்க கூடாது. நீ போய் ராஜேஷை கூட்டிட்டு வா. ராஜேஷ், நீ அந்த ப்ரமோஷனை ஏத்துக்கோ. என்னை பத்தியும் உங்க அப்பாவை பத்தியும் நீ எதுவும் யோசிக்காத. பசங்களோட வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுற அப்பா அம்மால நாங்களும் இருக்கோம். அவங்களுடைய இறகுகளை வெட்டி அவங்கள பறக்க விடாம செய்யறதுல எங்களுக்கு சந்தோஷம் கிடைக்காது. நீ சந்தோஷமா அந்த வேலைக்கு போ.
உண்மையாவாமா? ரொம்ப தேங்க்ஸ்மா. நீ ஒத்துக்க மாட்டியோன்னு டென்ஷன் ஆயிட்டேன்.
ஆனா அத்தை, உங்க ரெண்டு பேரும் விட்டுட்டு போறத நினைச்சா ரொம்ப கவலையா இருக்கே அத்தை. யாரு விட்டுட்டு போக சொன்னாங்க? இப்ப கையில ஸ்மார்ட் போன் இருக்கு. தினமும் ரெண்டு நேரம் வீடியோ கால் பண்ணி பேசுங்க. அதே மாதிரி பண்டிகைக்கு ஏதாவது விசேஷத்துக்கு நீங்க ரெண்டு பேரும் இங்க ஓடி வந்துடணும். அப்படியே எங்களுக்கும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்க மாமனாரும் நானும் ரெண்டு பேரும் உங்க கூட வந்து இருக்கிறோம். அப்போ எந்த பிரச்சனையும் இருக்காது இல்லையா? சூரியகாந்தம் சொன்னதை கேட்டு வீட்ல இருக்கிற எல்லாருமே சந்தோஷமா சிரிச்சாங்க. ஒரு பெரிய பிரச்சனைக்கு ரொம்பவும் சுலபமா ஒரு யோசனையை சொல்லிட்டாங்க அப்படின்னு எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. உறவுகள் தூர தூரமா இருந்தா பாசம் போயிடாது, இன்னும் அவங்களுக்குள்ள இருக்கிற பாசம் அதிகமாகும் அப்படிங்கறது அந்த குடும்பத்துல எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்படி சூரியகாந்தம் ஒரு தாயாவும் ஒரு மனைவியாவும் ஒரு மாமியாராவும் அந்த குடும்பத்தை நல்ல வழியில கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. இந்த குடும்பத்துல அடுத்து நடக்க போற ஒரு பெரிய நிகழ்வு என்னவா இருக்கும்? அதை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க.